பக்த கோடிகள் அனைவருக்கும் அனுமார் ஜெயந்தி, ஹனுமான் பிறந்த நாள். அனைவரும் ஆங்காங்கே இருக்கும் கோவிலுக்கு சென்று இந்த தினத்தில் அனுமாரை வழிபட்டால் தனம், கனகம், வஸ்து, வாகனம், குலம், கஷேத்திரம் எல்லாமே வதிக்கிறார். மார்கழி மாதம் அப்படின்றது ஆகம சாஸ்திரம், அதாவது கோயிலுடைய சாஸ்திரப்படி முதல் மாதம் என்று பெயர். முதல் மாதம் அனைவருக்கும் தெரிந்தது சித்திரை மாதம். சித்திரை மாதம் நம்ம பிரகாரமா அனைவரும் வருடத்தில் முதல் மாதம். தற்போது நடந்து கொண்டிருக்கும் இந்த மார்கழி மாதமே தெய்வங்களுக்குரிய முதல் மாதம். முதல் மாதத்தில் கேசவன், நாராயணன், மாதவன், கோவிந்தன், விஷ்ணு, மதுசூதனன், திரிவிக்ரமன், வாமனன், ஸ்ரீதரன், ரிஷிகேசன், பத்மநாபன், தாமோதரன் என்ற 12 திருநாமங்களுடன் பகவான் 12 மாதங்களையும் நல்லா அனுபவித்து பூஜை செய்கிறார். அனைவரும் அதே மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் முதல் பூஜ்யம், முதல் பூஜை, எந்த சுவாமிக்கு பூஜை செய்தாலும் முதல் பூஜை அப்படின்னு இந்த முதல் மாதத்தில் அனுமார் ஆகம ரீதியாகவும் அனுமார் இந்த மார்கழி மாதத்தில் அவதரித்து அனைத்து தெய்வங்களையும் பூஜை செய்து கொண்டிருக்கிறார். மகாபாரத காலத்திலையும் அனுமார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கலியுகத்திலையும் அனுமார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அனைத்து உள்ளங்களிலும் பகவான் எழுந்தருளி அனைவருக்கும் ஆசிர்வதிக்கிறார். ஆஞ்சநேயர் என்னென்ன சேஷ்டை செய்தாரோ அனைத்து விதமான சேஷ்டைகளும் குழந்தை செல்வத்தில் அனைவரும் செய்வதே. பிறகு தியானம், யோகம், அர்த்தம் எல்லாமே செய்து எல்லோரும் நல்வழியில் நல்ல வழியில் போக வேண்டும் என்று நமச்சிவாயான்னு பகவான் சொல்லியபடி ராமர் நடந்த பாதை சொர்க்க பாதை, ராமர் நடந்த பாதை நல்ல பாதை என்று ஆஞ்சநேயர் அனைவருக்கும் வலியுறுத்தியிருக்கிறார். அனைவரும் ராமர் நடந்த பாதையில் சார்ந்து ஆஞ்சநேயரை பின்தொடருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நமோ வெங்கடேசாய நமஹ. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், சீதாராம். பரத சத்ருக்ன லக்ஷ்மண சமேத மகா சீதாதேவி சமேத ராமச்சந்திர திருப்பாதங்களை நமஸ்கரித்து ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானை நமஸ்கரிக்கிறேன். அனைவரும் வாழ்க, அனைவரும் உள்ளத்தில் பகவான் எழுந்தருளி அனைவருக்கும் எல்லோருக்கும் கிருபை கிடைக்க, பகவானுடைய ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்க ஸ்ரீ அஞ்சலி ஹனுமாரை பிரார்த்திக்கிறேன். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹே தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஹனுமான், ஜெய்.